இங்கே நாம் அடியை அங்குலமாக மாற்றுகிற கணக்கை பார்க்கப் போகிறோம். இங்குள்ள ஒவ்வொரு அடி அளவிற்கும் எத்தனை அங்குலம் என்று பார்க்கலாமா? இங்கே இருப்பது அடிக்கணக்கு. அடியை அங்குல அளவிற்கு மாற்றுவோம். ஒரு அடி என்பது பன்னிரண்டு அங்குலத்திற்கு சமம் என்பது நமக்கு தெரியும். முதல் விடையை நிரப்பலாமா? பன்னிரண்டு அங்குலம் ஒரு அடி. அப்போது இரண்டு அடி என்றால் எவ்வளவு? இரண்டு முறை பன்னிரண்டு அங்குலம், அதாவது இருபத்து நான்கு அங்குலம். இங்கே நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது ஐந்து அடி. நமக்கு தெரிந்த அளவுதான். ஒரு அடிக்கு பன்னிரண்டு அங்குலம். ஆக ஐந்து பெருக்கல் பன்னிரண்டு சமம் அறுபது அங்குலம். கடைசியாக பத்து அடினா பன்னிரண்டின் பத்து மடங்கு நூற்று இருபது அங்குலம். ஆக நமது விடை நூற்று இருபது அங்குலம்.